மருதாணிங்க. பெண்களுக்கு மருதாணி பிடிக்கல அப்படின்னு யாருமே சொல்ல மாட்டாங்க. எல்லா பெண்களும் மிக அதிகமாக விரும்புகிற ஒரு விஷயம்தான் இந்த மருதாணி. மருதாணியை அரைச்சி கையில் வச்சுப்பாங்க. இப்போ மெஹந்தி போடுறோன்னு சொல்லிட்டு ஃபுல்லாக கையெல்லாம் போடுறாங்க. அந்த அளவுக்கு மருதாணியை பெண்கள் விரும்புவாங்க. மருதாணியில் பலவிதமான நன்மைகள் இருக்குது. ஆனால் இன்னைக்கு நம்ம மருதாணியில் இருக்கிற அந்த மருதாணியோட பூ, இந்த பூவில் என்ன நன்மைகள் இருக்குது அப்படிங்கிறத நம்ம பார்க்க போகிறோம்.
என்னவா இருக்கும்?
இந்த மருதாணி பூவை நீங்கள் பறித்து கொஞ்சம் எடுத்துட்டு தேங்காய் எண்ணெயில் போட்டு நல்லா காய்ச்சினீங்க அப்படின்னா செவந்து அந்த கலர் வந்துடும். அது வந்ததுக்கப்புறம் அந்த தைலத்தை ரெகுலராக நீங்கள் பயன்படுத்திட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு முடி உதிர்வை கட்டுப்படுத்தும், உங்களை கூலிங் ஆக்கும், உடம்ப முடி வளர்றதுக்கு ஊக்குவிக்கும். அது மாதிரி தலையில் பேன் பிரச்சனைகள் வராமல் பார்த்துக்கும். இது எல்லாம் தலைக்கு மட்டுமே நடக்கிற விஷயங்கள். அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா இந்த மருதாணி ஒரு மிகப்பெரிய மனமூட்டின்னு சொல்லலாம். அருமையாக இருக்கும் இதோட வாசனை. நீங்கள் முயற்சி பண்ணி பாருங்கள். இந்த தூக்கமின்மை பிரச்சனை இருக்காங்களா, ராத்திரி நல்லா தூக்கம் வரல அப்படிங்கிறவங்க இந்த மருதாணியை ஒரு கொத்து பறித்து அவங்க தலையணை பக்கத்தில் ஒரு நல்ல வெள்ளை துணியில வச்சு சுற்றி வச்சுட்டு படுத்தாங்க அப்படின்னா இதோட வாசனைக்கு அவங்கள நல்ல உறக்கம் வர வைக்குங்க. தூக்கம் பிரச்சனையே வந்து வெளியில வர்றதுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு வாய்ப்பு இருக்குங்க. நீங்கள் தாராளமாக இதை நீங்கள் முயற்சி பண்ணி பாருங்க. முயற்சி பண்ணி பார்த்துட்டு உங்கள் நண்பர்களுக்கு இந்த காணொலியை ஷேர் பண்ணுங்கள். உங்களோட கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் பதிவு பண்ணுங்கள். இது போன்று மேலும் பல தகவல்களுக்கு நம்ம சேனலை ஃபாலோ பண்ணிக்கோங்க. மீண்டும் சந்திப்போம். நன்றி.